ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வட்டலப்பம். நான் வந்து தேங்காய் பால் இல்லாமல் பாக்கெட் பாலில் தான் செய்ய போகிறேன், சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு கிராம் சீனியை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிட்டு வரேன். சீனி லைட்டாக பொடி பண்ணும்போதே ஞாபகம் வந்துச்சு ஏலக்காய் போடலைன்னு. ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பொடி பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு முட்டை எத்தனை எடுத்துக்கலாம், ஒரு நாலு முட்டையிலேருந்து ஒரு அஞ்சு முட்டை நம்ம இதில் உடச்சி ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் ஒரு நாலு முட்டை ஊற்றிருக்கேன். எப்போதுமே முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு தான் நம்ம ஊற்றணும். ஏன்னா அதில் ஓடு விழுந்துடும், சில முட்டை கெட்டு போன முட்டையாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து ஆவின் பால் தான் அரை லிட்ரு எடுத்திருக்கேன். காய்ச்சலாம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து அவிக்க தானே போகிறோம், அதனால் அது அது காய்ச்சிக்கிடும். நஃபிலா கிச்சனில் ஒரு சகோதரி வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க. நாங்கள் ஆல்ரெடி தேங்காய் பால் வச்சு தான் செய்வோம். சரி, அவங்க செஞ்சதுனால நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரை லிட்ரு பால் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியுதுக்காண்டி ஒரு சிட்டிகை உப்பு நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு நல்ல மிக்சிங்காக ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வரேன் மிக்சியில். எல்லாம் நல்லா பால் முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு அடி அடிச்சிட்டு வரேன். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டப்பா மாதிரி எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து அந்த ஃபுட்டிங் செய்கிற அந்த டப்பாலாம் இல்லை, நல்லா வாங்கணும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் தே சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அந்த டப்பாவில் எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அதில் வடிகட்டியில் அதை வடிக்கிறோம். இதை நம்ம வடிச்சுக்கலாம். அதில் இந்த முட்டையில் ஏதாவது ஒரு அசடு இந்த மாதிரி ஏதாவது வரும், அதுக்காக நம்ம வடிச்சுக்கிறோம். இப்போ இந்த டப்பாவை நம்ம மூடிக்கலாம். இந்த மாதிரி டைட்டாக மூடிட்டு இப்போ நான் ஆல்ரெடி குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா சூடாகுது. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபுட்டிங்கை இப்படி வச்சு குக்கரை மூடிட போகிறோம். இப்போ குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், சரிங்களா? அது பொறுமையாக வேகட்டும். ஒரு அரை மணி நேரம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குக்கரை திறந்து பார்ப்போமா? டப்பா சுடுமே, டப்பா மூடி சுடும். நம்ம துணியை வச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஹாவ் சூப்பர், நல்லா வந்திருக்கு. பட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, சரிங்களா? இன்ஷால்லா நோம்பு திறந்துட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். என்னுடைய வட்டலப்பம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்து கருப்பட்டி வச்சு வட்டலப்பம் செய்யலாம். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம்.